மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த மாதமே எங்களுடைய இந்த போராட்டத்தை இருபத்தி நாலாம் தேதி அனைத்து மாவட்டங்களிலும் தலை நகரங்களிலும் வட்டாட்சியர் அலுவலகத்திலே எதிராக இந்த பத்து புள்ளி ஐந்து ஆயிரம் தினங்களை கடந்துவிட்டதை கருத்திலே கொண்டு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை இந்த ஆளுகின்ற ஸ்டாலின் அரசு கொடுக்க வேண்டும், எப்படியாவது இந்த பத்து புள்ளி ஐந்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் அனைத்து சமுதாயத்திற்கும் அவரவர் பங்கை கொடு ஒன்று, இரண்டாவது உச்சநீதிமன்றம் ஏற்கனவே இருந்த அந்த அரசு கொடுத்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் குறிப்பாக ஒரு சில நிபந்தனைகளை விதித்து அந்த நிபந்தனைகளில் அடிப்படையில் தமிழக அரசுக்கு தார்மீக உரிமை உண்டு, நீங்கள் அவர்களுக்கு பத்து புள்ளி உள் ஒதுக்கீடு வழங்கலாம், அதை நீங்கள் வழங்க வேண்டும் என்றால் அந்த தரவுகள் தங்களிடத்திலே சமர்ப்பித்து நீங்களே மீண்டும் அவர்களுக்கு வழங்கலாம் என்று அந்த சாராம்சத்திலே குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அதை பெற்றுக்கொண்ட தமிழக அரசு, இந்த திராவிட மாடல் திமுக அரசு இன்றையோட ஆயிரம் தினங்கள் முடிவடைந்தும் இந்த வன்னியர்களுக்கு அதை வழங்காமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் திரு ஸ்டாலின் அவர்கள். அதோடு மட்டுமின்றி இந்த இருபத்தி ஓரு பேர் எங்கள் உயிர் நீத்தவர்களுக்கு மணிமண்டபம் கட்டி கொடுக்கிறேன் என்றார். ஆனால் அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்றால் இவர் என்ன செய்திருக்க வேண்டும்? வன்னியர்களுக்கு அந்த இருபத்தி ஒரு குடும்பங்கள் ஒரு மாபெரும் போராட்டத்தில் உயிர் நீத்தார்கள். அதற்காகவாது அவர் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை இந்த வன்னியர்களுக்கு வழங்க வேண்டும். எங்கள் மருத்துவரையா இன்றைக்கு எண்பத்தாறு வயதை கடந்தும் இன்றைக்கு விழுப்புரத்திலே போராட்ட களத்திலே வந்திருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய விஷயம் என்று இந்த வன்னிய மக்களும் இந்த பாட்டாளி சமூகங்களும் தெரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களிலே இந்த வயதிலும் தன் இனத்திற்கும் தன் தமிழக மக்களுக்கும் ஏதாவது பெற்றுத்தர வேண்டும், அனைவருக்கும் அனைத்து சாதிக்கும் அவர் பங்கை பெற்றுத்தர வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது, மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு காரியத்தை எடுத்துவிட்டால் சாதிக்காமல் போக மாட்டார். பார்த்துக் கொள்ளுங்கள், இந்த தமிழக அரசு இன்னும் பதினைந்து மாதங்களிலே வருகின்ற தேர்தலிலே எப்படிப்பட்ட சரிவை சந்திக்கப் போகின்றார்கள் என்று பாருங்கள். இந்த இந்த தேர்தல் வந்து தமிழ திமுக அரசுக்கு ஒரு பெரிய சம்மட்டியடியாக அமையும். ஏனென்றால் அவர் செய்கின்ற இந்த ஆட்சியிலே தவறுகளை சுட்டி கேட்கின்ற எங்கள் மருத்துவர் ஐயா பார்த்து அவருக்கு வேற வேலை இல்லை என்று கூறியிருக்கின்றார். மருத்துவர் ஐயாவோட ஒவ்வொரு கருத்துக்கள் அந்த அறிக்கைகளை பார்த்தீர்கள் என்றால் தெரிந்திருக்கும். தமிழக அரசின் அனைத்து மக்களுக்கும் அனைத்து அடிப்படை தேவைகளுக்கும் என்ன குறைகள் இருக்கின்றது, அரசு அதிகாரிகள் அரசு ஊழியர்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கெல்லாம் சம்பளம், மாத சம்பளம் கூட கொடுக்காமல் பத்து தேதி பதினைந்து தேதி என்றெல்லாம் தள்ளி போய் கொண்டிருக்கின்றது. மின்சார வாரியத்திலே எக்கச்சக்கமான மின் மின் உயர் மின் கட்டண உயர்வையும் அதோடு மட்டுமின்றி பல இணைப்புகளை ஒன்றிணைத்து அந்த நூறு யூனிட் இலவச மின்சாரத்தை கெடுக்கின்ற வகையிலெல்லாம் பல திட்டங்கள், பால் விலையேற்றம் எத்தனையோ இவைகளையெல்லாம் சேர்த்துக் கொள்கின்ற போது இந்த ஆட்சி வீழ்வது உறுதி. இருநூறுக்கு இருநூறு என்று சொன்னவர் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு பூஜ்ஜியம் என்றுதான் அவர் வருவார் என்பதை இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.